மாப்பிள்ளைக்கு பெருசாக வருமானம் இல்லை, சினிமாவில் இருக்காரு, எல்லாம் ஓகே, நாங்கள் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கோம். இதே கெட்டப்போட நீங்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா ஊர்லலாம் என்ன சொல்லிடுவாங்கன்னா, மாப்பிள்ளைக்கு விருப்பம் இல்லை கல்யாணத்தில், ஸோ பொண்ணுக்கு ஏதோ குறை இருக்குது அப்படிலாம் சொல்லிடுவாங்க. அதனால நீங்கள் கம்பல்சரி வந்து தாடியும் முடி எடுத்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க. அதை கேட்டோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. என்னடா இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு இப்போதான் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இப்போதான் நம்ம படம் பண்ணிட்டு இருக்கோம், இதுலேயே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதை நம்ம எப்படி முடிக்க போறோம்னு தெரில. இவங்க வந்து திடீர்னு எப்படி சொல்கிறாங்க, எப்படி நம்ம எடுக்க முடியும்? நம்ம மட்டும்தான் பரவாயில்ல, சரி தாடி முடி உடனே வளர்ந்துடாலும் பரவாயில்ல, அதுக்கு ஒரு 10 மாதம் ஆகும். நம்ம ஏற்கனவே ஃபினான்ஷியலாக இவ்வளோ பேக்லாக் இருக்குது, இதை விட்டு நம்ம திரும்ப எப்படி ஒரு 10 மாதம் வெயிட் பண்ணுறதுன்னு யோசிச்சு, சரி ஒன்று பண்ணலாம், நான் டேட் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம், போஸ்ட்போன் பண்ணிடலாம் கல்யாணத்தை அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். பட் என் ஒய்ஃப் ஒத்துக்கல, அவங்க வீட்லேயும் ஒத்துக்கல. நாங்கள் எல்லாருக்கும் பத்திரிக்கை அடிச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டோம், நீங்கள் 10 நாளை வச்சுக்கிட்டு வந்து 10 நாள் தான் இருக்குது கல்யாணத்துக்கு, இப்போ வந்து நீங்கள் வந்து கல்யாணத்தை தள்ளி போட சொல்கிறதுலாம் பாசிபிளே இல்லை, நாங்கள் எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் பண்ணிட்டோம், எல்லாருக்கும் சொல்லிட்டோம், இதுக்கப்புறம்லாம் தள்ளி போட முடியாதுன்னாங்க, நீங்கள் எடுத்தே ஆகணும்னாங்க. இல்லை என்னாலேயும் முடியாது, நீங்கள் தள்ளி போடுங்க, இல்லைன்னா நான் இப்படி தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் என் ஒய்ஃப் வந்து அவங்க வீட்டிலலாம் பேசி கன்வின்ஸ் பண்ணி அதே கெட்டப்பில் எங்கள் அக்கா ஆக்சுவலி மேக்கப் ஆர்டிஸ்ட், ஸோ தாடியை மட்டும் கொஞ்சம் பின் பண்ணி உள்ளே பின் பண்ணி தாடி மட்டும் கொஞ்சம் கம்மியாக காமிச்சு அதே முடியை கொஞ்சம் எப்படி ஹேர் டூ பண்ணி நல்லா காட்ட முடியுமோ அப்படியே மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். அண்டு கல்யாணம் முடிஞ்சுமே வந்து அவங்க என்னை அப்படியே ஃபுல்லாக ரியலாக என்ன ஃபேஸ் இருக்கோ அதை பார்க்கல, அந்த மலையன் கெட்டப்லேயே தான் அப்படியே ட்ராவல் பண்ணேன். அவங்க கூடயுமே அப்படி தான் ட்ராவல் பண்ணேன். ஒரு கல்யாணம் முடிஞ்சு ஒரு 1.5-2 வருஷம் கழிச்சு தான் வந்து தாடி முடியெல்லாம், ஏன்னா ஷூட் முடிச்சு அது ரஃப் கட்டு ஃபைனல் கட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு டப்பிங் போகும்போது தான் நான் வந்து டப்பிங்குமே ஆக்சுவலி இதில் தான் பண்ணேன். டப்பிங்லாம் முடிச்சுட்டு தான் நான் வந்து போய், ஏன்னா டப்பிங்க்கு அப்புறமா ஒரு கட்டு இருக்கும், ஸோ அதனால டப்பிங் முடிச்சுட்டு ஓகே இதுக்கப்புறம் நம்ம ஷூட்டே போக மாட்டோம்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் தான் தாடி முடி எடுத்தேன்.